Welcome back to Venkat95 views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா,
லைவ் அப்டேட்டுன்றதை விட விஜய் பார்வதியை பற்றின அப்டேட் தாங்க சொல்லலாம். ஏன்னா அந்த பொண்ணு தனித்து நின்று ஒரு விளையாட்டை விளையாடிச்சு, அதை வந்து அசிங்கப்படுத்தி அந்த பொண்ணை வெளியில் அனுப்பிட்டாங்க. இப்போ மண்டியிட்டு வாங்க பார்வதி வாங்க பார்வதி, எங்களுடைய பேரையெல்லாம் காப்பாத்துங்க பார்வதின்னு கெஞ்சுற கூத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
பாருங்க, அந்த பொண்ணை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி என்னெல்லாம் எப்படியெல்லாம் முடியுமோ ஃபஸ்ட்டு வீக்லேருந்தே அது மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவளை வந்து அவளோட கஷ்டத்துக்கு எதுவுமே இவங்க வந்து சப்போர்ட் பண்ணியும் நிற்கல. ஒரு 20 மெம்பர்ஸ் வந்து இந்த ஒரே பொண்ணை வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அப்போ வந்து இவர் அந்த வீக்கெண்டுக்காக அந்த பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வீக்கெண்டில் வந்து இவர் கேட்பாரா? இந்த பொண்ணை கேட்கவே மாட்டார். பத்தாவதுக்கு அந்த பொண்ணை தான் அசிங்கப்படுத்தி மார்க் பண்ணிட்டு ஒரு மாதிரி அசிங்கம் பண்ணிட்டு போயிடுவாரு. அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு வீக்கும் என்ன பண்ணுவார், அந்த பொண்ணை வந்து என்கரேஜ் பண்ணுவார். நீ இப்படி நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு மீதி 10 வார்த்தை அந்த பொண்ணை வந்து அப்படியே அவமானப்படுத்திட்டு போவார். அப்படி இல்லைன்னா தவிர்த்துட்டு போவார்.
இதில் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, விஜேஎஸ்க்கு தனிப்பட்ட முறையில் பார்வதியோட ஏதோ ஒரு வஞ்சம் இருக்குன்னு தான் எங்களுக்கு தோணுது.
அது
வன்மத்தோடு தான் இந்த ஆள் சுற்றுறான்றது இதில் ஆக்கப்பூர்வமாக தெரியுதுங்க.
ஏன் அந்த வன்மம் இருக்குன்னா, விஜய் டிவிக்கே அந்த வன்மம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். வக்கரம் இருக்கு. ஏன்னா விஜய் டிவியில ஒளிபரப்பான குக்கு வித் கோமாளியில இவங்க வந்து ஏற்கனவே வந்து 2 சீசனுக்கு முன்னாடி இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, இவங்க போயிருக்காங்க. அப்போ வந்து இவங்களுக்கு அது பிடிக்கல. ப்ளஸ் வந்து ஒரு டீமோட வந்து இன்டர்ஃபியர் இருக்குது அப்படின்றது இவங்களுக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கான அந்த ஒரு மென்டாலிட்டி இல்லைன்னே அவங்க பப்ளிக்காக வந்து இந்த மீடியாவை எதிர்த்தே ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. விஜய் டிவியோட இது இருக்குது, அதுக்குள்ள இன்புட் இருக்குது, ஒரு ஃப்ரீடம் இல்லை, உள்ள போகிற கண்டஸ்டன்ஸாக விளையாட விடாம இவங்க வந்து கையை பிடிச்சி இழுத்துக்கிறாங்க, ஒரு மாதிரி பண்றாங்க, இது நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க ஜேர்னலிஸ்ட்டுங்க, சும்மா போறாங்க. அந்த கோமாளிங்க, அந்த கலக்க போதில் யாரில் இவங்களெல்லாம் வச்சு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கேவலமான ஒரு ஷோவை நடத்துவாங்க. ஒரு படித்த பொண்ணு உள்ள போகும்போது அங்கே இருக்கிற ஒரு சில தவறுகளை வந்து ஏற்றுக்க முடியல, ஜீரணிக்க முடியல, வெளியில வந்து அவங்க வந்து பிரேக் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் மனசுல வச்சு இந்த சீசனுக்கு இவங்களை உள்ள கூப்பிட்டு வாலண்டரியா இவங்களை அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கிறாங்க இந்த பிபி டீமும் விஜய் டிவியும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். தனிப்பட்ட முறையில் விஜேஎஸ்க்கு என்ன காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜேஎஸ்க்கும் ஃபேமஸான ஒரு யூடியூபர் இருக்கிறார் இர்ஃபான். அவரை பற்றி நம்மளுக்கு மற்றதை பற்றி நம்ம எலாபரேட்டாக சொல்ல தேவையில்லை. ஸோ இவங்களுக்கும் இர்ஃபானுக்கும் ப்ளஸ் வந்து விஜேஎஸ்க்கும் நல்ல ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. நிறைய இன்டர்வியூ ரெண்டு பேருமே வந்து சாப்பாடு சாப்பிட்றது, சமைச்சு கொண்டு வந்து அது மாதிரியெல்லாம் ஒரு இது இருக்குது. ஸோ அதனால வந்து இர்ஃபானை வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுற விதமாக, ஏன்னா இர்ஃபான் வந்து ஏற்கனவே ஒரு அவங்களோட குழந்தை பிறக்கிறத வந்து ஃபாரின்ல போயிட்டு பேசிட்டு வந்தார் இல்லையா, அதை வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் சொல்லிட்டாரு. ஸோ இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி வந்து வெளியில வந்து அட்ரஸ் பண்ணாங்க. ப்ளஸ் வந்து பப்ளிக்கா எல்லார்கிட்டையும் மக்கள்கிட்டயும் சொன்னாங்க இது தப்பு, ஏன்னா வந்து பெண் குழந்தைகள் இது பண்றாங்க அப்படின்லாம் நிறைய சமுதாயத்துல இன்னமும் நடைமுறைப்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை வந்து ஒருத்தர் அங்க போயிட்டு எடுத்துட்டு வந்துட்டு பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்னு வெளியில வந்து பப்ளிக்கா பேசுறது, உள்ள வந்து சிசேரியன் தியேட்டர்லயே அப்படியே பார்த்துட்டு அதெல்லாம் எடுத்து கிளிப்பிங்ஸ் போட்டதெல்லாம் தவறுன்றத ஒரு பொண்ணு வந்து அவளுடைய கருத்தை வெளியில சொல்றா. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் விஜேஎஸ் இன்னைக்கு சிலருடைய என்ன சொல்றது அவங்கள வந்து ஒரு சப்போர்ட் பண்ணும் விதமா விஜய் பார்வதியை தாக்கி இருக்கிறாருன்றது எங்களுடைய கருத்தா இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இன்னொரு விஷயம், இப்போ போயிட்டு விஜய் பார்வதி காலில் விழாத குறையா பாரு உள்ள வந்துருங்க, உள்ள வாங்க, உங்களை
ரெட் கார்டை வந்து ரிவோக் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு சேலரி கொடுத்துட்றோம் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. டேய், உங்கள் காசு வந்து அவளுக்கு என்ன சொல்கிறது, பிச்சை காசுடா. ஏன்னா ஒரு மாதத்துக்கு 4 வாட்டி இன்டர்நேஷ்னல் டூர் போகிறாங்க, அவங்க ட்ராவல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நிறைய சம்பாதிக்க முடியும், தன்னம்பிக்கையோடு வாழுதுடா, யாரையும் நம்பி இல்லாமல் இருக்கிறா அந்த பொண்ணு.
உழைப்பு
அதனால் உங்களை மாதிரி ஜிங்சக் கட்சின்னு இந்த அக்காவுக்கு கொடுங்க. உள்ளே இருக்குது பாருங்க, கனி அக்கா,
உள்ள நிறைய அக்காங்க இருக்கிறாங்க, அந்த அக்காங்களுக்கெல்லாம் கொடுங்க. ஸ்கேம்ட்ரா அக்கா, அப்புறம் வந்து பலூன் அக்கா, அப்புறம் அந்த களவாணி கனி அக்கா, இவங்களுக்கெல்லாம் கொடுங்க.
கனி அக்கா.
வக்கரம் பிடிச்சவன்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, சபரி, அந்த விக்ரமா, இது மாதிரி ஆட்களான இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வினோத் கூட பாருங்க, அவன் லாஸ்ட் டைம்ல வந்து என்ன சொல்றது கம்ருதீனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு பொண்ணை வந்து அவளால தான் இவன், ஏன் அவனுக்கு அறிவு இல்லையா, அவன் நான் குழந்தையா கம்ருதீனு எப்படி அந்த மாதிரி பேசலாம்? அதனால தான் அவரு கூட கப்பை மிஸ் பண்ணிட்டாருன்றது எங்களுடைய கருத்தா இருக்குது. ஸோ இது மாதிரிலாம் இருக்கிற ஆளுங்களுக்கு உங்க காசை கொடுங்க, கப்பை கொடுங்க, காசை கொடுங்க, எது வேணா பண்ணுங்கடா. ஆனா வந்து பாரு வந்து நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவங்க வரணுன்றது கிடையாது, எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிட முடியாது. அவங்க இவ்வளோ பெரிய ஒரு ஷோல கூட்டிட்டு வந்துட்டு அந்த பொண்ணு பாத்திரமே கழுவலன்னு சொல்லி சொல்ற ஒரு ஒரு வாரம் ஒரு
நாங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு தான் இருக்கோம். வார வாரம் அந்த பொண்ணு தான் டே நைட்டு கழுவுறதை நாங்களே பார்க்குறோம். ஆனால் விஜேஎஸ்க்கு கண்ணு தெரியாது.
அந்த பொண்ணு மட்டும் லவ் கண்டென்ட் கொடுக்குதுன்னு சொல்றீங்க, அந்த லவ் கண்டென்ட்டே நீங்க காசாக்குறீங்க, அப்புறம் அந்த பொண்ணையே வந்து என்கரேஜ் பண்றீங்க, சூப்பரா இருக்குது உங்களோட காம்பினேஷன் அப்படிலாம் சொல்றீங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீ என்ன வேணா பண்ணுவீங்க, எல்லாத்துக்கும் பல்ல காமிச்சிட்டு இழிச்சிட்டு வர்றதுக்கு அந்த பலூன் அக்கா கிடையாது பாரு. பாரு வந்து தனியா நின்னு உழைச்சி அவ முன்னுக்கு வரா, புரியுது?
இப்போது சாண்ட்ரா பேச்சை கேட்டு நீ எல்லா வேலையும் பண்ணீங்க. சாண்ட்ரா பண்ணது எல்லாம் ட்ராமான்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் வந்து அதை உடனே நீங்கள் வந்து சாண்ட்ரா மன்னிப்பு கேட்டு அவங்கள உள்ளே கூப்பிட்டு வச்சு கேம் விளையாடி இருந்தால் இவங்க தாங்க டைட்டில் வின்னர்ன்றது எல்லாருக்கும், ரன்னர் வின்னர் ரெண்டு பேருக்குமே எலிஜிபிள், வேறு யாருக்கும் கிடையாது. அதை பண்ணாமல் இப்போ கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்?
இப்ப பாரு வரல, பாரு வரணும் அப்படின்னு நிறைய பேர் இப்ப பேசுறாங்க. ஒத்துக்கிட்டு வரணும், அவங்க பேரை மாத்திக்கிறதுக்கு ஒரு சான்ஸ்.
டேய்
யாரும் யார் பேரையும் மாத்தணும்னு அவசியம் இல்லை.
டேய்
தப்பா புரிஞ்சுக்கினவனுக்கெல்லாம் எல்லாருக்கும் வந்து பாரு யாருன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த பொண்ணு நமக்கே வந்து அந்த பொண்ணு இதுலதான் தெரியும், இந்த பொண்ணு இந்த இதுல வந்து இவ்வளவு தூரம் எஃபர்ட் போட்டு ஒரு பொண்ணு செய்யுது, அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தி எதுவுமே பண்ணல, நீ ஒரு டம்மி பீஸுன்ற மாதிரி அந்த பொண்ணை வெளில அனுப்புனீங்க. ஆனால் வந்து கண்டென்ட் ஃபுல்லாக அந்த பொண்ணு தான் கொடுத்துருக்குறா. உள்ளே போட்டிருக்கிற அந்த என்ன சொல்றது, நேற்று ஒரு குறும்படமுமே உள்ளே போட்டிருக்கிறீங்க, அதுலேயும் அந்த பொண்ணு தான் கண்டென்ட் கொடுத்துருக்கா. அந்த கண்டென்ட் எல்லாமே ரொம்ப லைவாக இருக்குது. ஸோ இப்படி யூஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து மண்டிட்டு வாங்க பாரு வாங்க பாரு வாங்க கம்ருதின்னு கூப்பிட்டா எப்படி அவங்க ரெண்டு பேரும் வர முடியும்?
இல்லை,
வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அப்படியே வரணும்னா நீங்க என்ன பண்ணுங்க விஜயஸ், நீங்க சொல்லுங்க, அம்மா ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து இத்தனை வீக் நீ உள்ள இருந்த வரைக்கும் உன்னை நான் உதாசீனப்படுத்திட்டேன், என்னை மன்னித்து விடு பார்வதி அப்படின்ட்டு சொல்ல சொல்லு. அவங்க அம்மாவே வச்சு கண்டென்ட் பொறுக்குனீங்க இல்லடா, அதுக்கும் வந்து நீங்க அவங்க அம்மாவுக்கும் நன்றி சொல்லிட்டு உங்க பொண்ணை நாங்க தப்பா நினைச்சிட்டோம், அதுக்கு தப்பா பேசிட்டோம், மன்னிச்சிருங்கன்னு அவங்க அம்மா கிட்டயும் காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க.
அதே மாதிரி சாண்ட்ராவும் சொல்லணும், ஆமாம் நான் ஓவர் ஆக்டிங் தான் பண்ணேன், நான் பிளான் பண்ணி தான் வெளியே அமிச்சேன், அது கேமாக பண்ணலை அப்படின்றதே நீங்கள் சொல்லலாம். ஸோ இப்படி எல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டு அந்த பொண்ணு மனசில் வச்சா வரலாம். இதுதான் எங்களுடைய கருத்து.
அந்த பொண்ணுக்கு அப்போ உங்க 50 lakhs கொடுங்க, அந்த கப்பையும் கொடுங்க.
ஆமாம்,
அப்படின்னா அந்த பொண்ணை நீங்க கூப்பிடுறதுல ஒரு நியாயம். நீங்க வந்து மக்கள்கிட்ட வந்து திரும்பியும் எப்படியாவது பேரை இது பண்ணிக்கணுன்றதுக்காக இந்த கோல்மால் வேலைலாம் நீங்க என்னதான் பண்ணி பூசி மொழுகுனாலும் அது உடஞ்சது உடஞ்சது தான். மக்கள் மனசுல உங்க மேல இருந்த எல்லா இதுவும் அபிப்பிராயங்கள் எல்லாமே ஒரு என்ன சொல்றது குப்பை மாதிரி தான் தெரியுது. அதனால குப்பை பாஸ் உங்க உள்ள வச்சிருக்கிற குப்பைகளையே நீங்க பொறுக்கிக்கிங்க, அள்ளி மூஞ்சி மேல தேய்ச்சிக்கிங்க. எங்களுக்கு பார்வதி உள்ள வர்றது தனிப்பட்ட முறையில எங்களுக்கே இஷ்டம் இல்லை. அப்படி வந்தாங்கன்னா நீங்க எல்லாருமே அவங்க கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேளுங்க அப்படின்றது.
அப்படின்றது எங்களுடைய கருத்தாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.